அதிமுக ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் கோவை செல்வபுரத்தில் புகழேந்தி அவர்களின் தலைமையில் நடைபெற்றது.
கோவை செல்வபுரம் பகுதியில் அதிமுக ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் புகழேந்தி தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் உரையாற்றிய புகழேந்தி, சின்னம்மா என்ற சசிகலாவால் அதிமுகவிற்கு இந்த நிலை ஏற்பட்டுவிட்டது. ஓபிஎஸ் பாஜக அடிமையாக மாறிவிட்டார். அதிமுகவை பாஜகவிற்கு அடகு வைத்து விட்டவர் எடப்பாடி பழனிசாமி என்றும் கூறினார். இனிமேல் எம்ஜிஆர் ஜெயலலிதா பெயரை சொல்லி ஒரு ஓட்டு கூட வாங்க முடியாது என்றும் அவர் தெரிவித்தார். சசிகலா அதிமுகவை சேர்க்கிறேன் என்று கூறி ஏமாற்றி வருவதாகவும் பாஜகவால் ஒரு வாக்கை கூட வாங்க முடியாது என்றும் அதிமுக காரர்கள் பாஜகவிற்கு ஓட்டு போட மாட்டார்கள் என்றும் அவர் தெரிவித்தார். விஜய் ஒரு கட்சி ஆரம்பித்ததால் திரைப்படம் வெளியிட முடியாமல் பாடுபடுகிறது என்றும் ஜனநாயகன் படம் வெளியிட ஜனநாயக நாட்டில் பிரச்சினை ஏற்படுவதாக கூறிய அவர், விஜய் ஜெயலலிதாவை போன்று மத்திய அரசையும் மாநில அரசையும் ஒரே நேரத்தில் எதிர்கொண்டதுதான் இந்த நிலைக்கு காரணம் என்றும் அவர் கூறினார். ஜனநாயகன் படம் பிரச்சினை முடிந்ததும் யாருக்கு ஆதரவு வருவது என்று முடிவெடுப்போம் என்றும், வடக்கிலிருந்து வந்த சங்கிகளை எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது என்றும், அண்ணா காமராஜர் ஆகியோர்களை ஏற்றுக்கொண்டவர்களைத்தான் நாங்கள் ஏற்போம் என்றார். பாஜக பின்னால் அதிமுக தொண்டர்கள் வரமாட்டார்கள் என்றும், அதிமுக தொண்டர்கள் என்ன செய்ய வேண்டும் என்று நாங்கள் இனி கூறுவோம் என்றும் அவர் தெரிவித்தார். பின்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், சரியான நேரத்தில் சரியான முடிவை எடுக்க வேண்டும் என்றார். எடப்பாடி பழனிசாமி பாஜக கட்டுப்பாட்டில் இருக்கிறார் என்றும், பாஜக அதிக இடங்களை கேட்பது போல் தெரிகிறது என்றும், வருமான வரித்துறை ஃபைல் என்றால் இபிஎஸ் பாஜக கேட்கும் இடத்தை கொடுத்து விடுவார் என்றார். யாரோ ஒரு பெண் வந்து ஜெயலலிதா தான் எனது அம்மா என்று கூறுகிறார். அவர் இருக்கும்போது அப்படி கூற முடியுமா என்று கேள்வி எழுப்பிய அவர், ஜெயலலிதா இருந்திருந்தால் பாஜகவினர் இதுபோன்று குதித்துக் கொண்டிருக்க மாட்டார்கள். அவர்கள் இல்லாததால் தான் அனைத்தும் தலைகீழாக மாறியது என்றும் அவர் தெரிவித்தார்.
சொல்லுவார். நாலு லீடரும் சார், அவங்கள தைரியம் இருந்தா வெளியில வந்து சொல்ல சொல்லுங்க. திருமதி வி கே சசிகலா ஆகட்டும், நான் பெயரை சொல்ல விரும்பாத ஒரு மனிதராகட்டும், கட்சி தனி கட்சி வச்சு நடத்தி கொண்டிருக்கிறார் அவராகட்டும், இல்ல ஓபிஎஸ் ஆகட்டும், எடப்பாடி பழனிசாமி ஓப்பனா டிக்ளேர் பண்ணி மெர்ஜ் ஆயிட்டார், மெர்ஜ் ஆயிட்டார். பிஜேபி கட்டுப்பாட்டிலே அவர் இருக்கிறார். நான் ஆரம்பத்திலே சொன்னேன், சொல்றதை வந்து பல பேர் காப்பி அடிச்சு கொண்டு போயிடுறாங்க, அதான் கஷ்டமா இருக்கு எனக்கு. எழுபத்தஞ்சு சீட்டை கேட்டிருக்காங்க பிஜேபி, ஒரு சீட்டு கூட குறைஞ்சி வரமாட்டாங்கன்றது நான் முன்னாடியே சொன்னேன். நான் தான் அதை ஸ்டார்ட் பண்ணி முதல் முதல்ல சொன்னேன். எங்க அண்ணா ஓபிஎஸ் பிஜேபி விட்டு வரமாட்டார்ன்றதையும் சொன்னேன். இந்த மாதிரி நல்ல கருத்துக்கள் இப்ப மெதுவா பாக்குற பேப்பர்ல பாக்குறாங்க, எழுபத்தஞ்சு எண்பதுன்னு கேட்கிற மாதிரி தெரியும். அன்னைக்கு பூரா இருபத்தி மூணு இருபத்தி மூணுன்னு போச்சு. அதெல்லாம் நடக்காதுங்க.
ஆவோ ஆவோ பைட்டோ பழனிசாமி சைன் கரோ, லேலோ ஃபைல் லேலோ, E D file, income tax file அப்படின்னா முடிஞ்சு போச்சு பழனிசாமி கதை, அவ்வளோதான். உடனே சைன் பண்ணி எழுபத்தஞ்சு சீட்டு கொடுத்துருவார். நாங்கள் அந்த அல்ல கை, பக்கத்தில் இருக்க கை, வர கை, எல்லா கையும் நாங்கள் பார்த்துக்கிறோம்னு சொல்லி பாரதிய ஜனதா அவர்கிட்ட நாங்களே பகிர்ந்து கொடுத்துட்றோம்னு சொல்லி கேட்டு எழுபத்தஞ்சு சீட்டை பழனிசாமிகிட்ட டிமாண்ட் பண்ணிட்டு இருக்கோம். நேற்று எனக்கு ஒரு மகிழ்ச்சி, ஒரு லேடி அம்மா பொண்ணுன்னு வந்து சொல்லிட்டு அலைஞ்சிட்டு இருந்தது. இதெல்லாம் வந்து ஒரு தாயின் பெயரை கெடுப்பதற்காக அன்னைக்கு கோவம் வந்து பிளாஸ்ட் பண்ணி விட்டேன் எக்கச்சக்கமா ப்ரெஸ்ல. நேத்தி புத்தி வந்து தலைமை கழகத்தில் அந்த பொம்பளையை சேர்க்கலை, உள்ள விடலை. யாரோ ஒரு திடீர்னு வந்து எங்க அம்மான்னா, அம்மா இருக்கும்போது சொல்ல முடியுமா? ஆ காணாம போயிருப்பாங்க. இந்த பிஜேபிக்காரங்க இப்படி எல்லாம் குதிச்சிட்டு இருக்க மாட்டாங்க அம்மா இருக்கப்போ. அம்மா இல்லாதால் தானே தலைக்கீழ இப்படி மாறிச்சு. அதை தான் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சொன்னார், அந்த வெற்றிடத்தை யாராலும் நிரப்ப முடியாது. அவர் சொல்லும்போது நானும் சம்பத்தெல்லாம் கோவப்பட்டோம். இன்னைக்கு அவர் சொன்னதுதான் உண்மை. அந்த தாய் இருந்த இடத்தை யாராலும் நிரப்ப முடியவில்லை என்பதுதான் உண்மை. அதை நான் இன்றைய தினம் அனுபவபூர்வமாக அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம்.